நம்ம ஃபர்ஸ்ட் கும்பமேளாவை பத்தி பார்க்க போறோம். ஓகே, கும்பமேளாக்கு நீங்க வந்திருந்தீங்க. கும்பமேளால என்னன்னாக்க, கும்பமேளா ஏன்னு தெரியுமா? ஏன் செலிப்ரேட் பண்றோம்னு? ஓகே, கும்பமேளா வந்து ஒரு சமயம் என்ன ஆகுதுனாக்க, துர்வாசக மனு மகரிஷி அவர் வந்து வைகுண்டம் போறார். அங்க போயிட்டு விஷ்ணு பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் பூஜை செய்ய, மகாலட்சுமி மாதா அவரோட பூஜையில உகந்து அவங்க வந்து ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த மாலையை தராங்க கையில. மாலையை கொடுத்தாக்க இவர் நினைக்கிறாரு, இது வந்து நான் வந்து செல்வ செழிப்பு உள்ளது, நான் வந்து ஒரு சாதாரண ரிஷி, நான் என்ன வச்சுட்டு என்ன பண்ண போறேன், இதை வந்து நம்ம யாருக்கு கொடுப்போமோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து எடுத்துட்டு நேரா தேவலோகத்துக்கு போறார். யார்? துர்வாச மகரிஷி. தேவலோகத்துக்கு போயிட்டு இந்திரனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் இந்திரன் கழுத்துல போறதுக்காக போறார். இந்திரன் அப்பதான் வந்து அசு தேவாசுர சங்கிரமம் நடக்குது. அதுல எல்லாரையும் ஜெயிச்சுட்டு, you know நமக்கே கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஜிம்முக்கு போயிட்டு வந்தா இப்படி இப்படி நடக்கிறாங்க பசங்க, ரைட்? என்ன என்ன ஜிம்முக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு எல்லாரையும் ஜெயிச்சுட்டு இந்திரன் வர்றார். வரும்போது இவர் வந்து அந்த மாலையை கொடுக்கிறார். ஏன்னா இது மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தோட ஒரு மாலை அப்படின்னு. இந்திரனுக்கு ஒரே ம் நான் எல்லாரையும் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு என்ன பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது அப்படின்னு அந்த மாலை எடுத்து ஹைராவதம்னு அவரோட யானை, ரைட்,
ம்.
மிதிச்சு விடுறாரு.
அந்த அப்ப அந்த ஹைராவதம் இல்ல, அந்த யானைக்கு கொடுக்கிறார். யானைக்கு அவரோட யானை கொடுத்தாக்க அந்த யானை வந்து யானை வந்து எப்படி யோசிக்கும்? யானை வந்து யானையாட்டம் தானே யோசிக்கும். அது என்ன பண்ணுது? தூக்கி கீழே போட்டு அந்த மாலையை மிதிக்குது.
மிதிச்சு மிதிச்சு
இது எல்லாத்தையும் துர்வாச முனி பார்த்துட்டு இருக்காரு. நீங்க நினைச்சு பாருங்க, போய் ஒரு மாலையை இதுக்காக இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூட முடியாத ஒரு அபூர்வமான மாலை கிடைச்சிருக்கு, அதை எடுத்துட்டு வந்து நீங்க யாருக்கோ கொடுக்கணும்னு கொடுக்குறீங்க. அந்த அந்த ஆள் வந்து யானைக்கு கொடுக்குறான், யானை வந்து உங்களுக்கு நேரா காலில் போட்டு மிதிக்குது. உங்க மனசுல என்ன ஆகும்?
கோவம் வரும்.
கோபம். அதேதான் துர்வாச முனிக்கு வந்தது. துர்வாச முனி அதனால வந்து சாபம் கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, எந்த கமண்டத்தினால எந்த அகங்காரத்தினால நீ இது பண்ணியோ அதே அகங்காரம் நீ ஒண்ணும் இல்லாம ஒன்னு ஆக்கும். நீ வந்து ஸ்ரீஹீனாக ஆவாய். ஸ்ரீனா என்ன அர்த்தம்? மகாலட்சுமி. நிறைய பேர் சொல்லுவாங்க ஜெய ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னா அது வந்து அப்படின்னா ஏன் சீதா மாதாவை சொல்றது இல்லை அப்படின்னு. தப்பு. ஸ்ரீனா என்ன அர்த்தம்?
தேவி.
மகாலட்சுமி, ரைட்?
மகாலட்சுமி.
அதனால்தான் அவர் பேர் என்ன? ஸ்ரீநிவாசன், ரைட்?
ஓ
ஸ்ரீனிவாசன்.
ஸ்ரீமன் நாராயணன்.
ஓகே, ஏன்னா அம்மா இருக்கிறது ஸ்ரீநிவாசன், ரைட்?
ஸ்ரீனிவாசன் இருக்கிற இதுதான் நிவாசன். நிவாசம்.
சோ அதனால இவ மாலை இது பண்ணா வந்து நீ ஸ்ரீஹீனாக போவார் என்று சாபம் கொடுக்கிறார் துர்வாச முனி. ஆனா அந்த சாபம் வந்து உடனே வந்து இறங்கல.
இல்ல, சாபம் யானைக்கா?
யாருக்கு?
இந்திரனுக்கு,
இந்திரன் இந்திரன்
இந்திரனுக்கு.
தேவேந்திரனுக்கு.
இந்திரன்
யானை என்ன பண்ணுச்சு பாவம், அது யானை என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணுச்சு.
அதோட குணம்.
யானையோட குணத்தை யானை காமிச்சிருச்சு.
ஏன்னா சோ இதை வந்து கொடுத்த உடனே அவர் வந்து அவன் அப்படியே போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அரக்கர்கள் வந்து இடத்த ஆக்குப்பை பண்ணிடுறாங்க. இவங்களெல்லாம் துரத்தி விட்டுறாங்க. உள்ளேருந்து உள்ளேருந்து துரத்தி விட்டாக்க இவங்க தெரு தெருவா சுத்திட்டு இருக்காங்க, சாப்பாடு கூட எல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. இப்ப அந்த கர்வம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, ரைட்? நமக்கு உடனே நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லுவாங்க, கயிறு எரிஞ்சாலும் முறுக்கு குறையல அப்படின்னு சொல்லுவாங்க, தெரியுதா?
ம்.
கயிறு எரிஞ்சாலும் முறுக்கு குறையல.
முறுக்கு குறையல.
அந்த முறுக்கெல்லாமும் உடையுது ஒரு காலத்துல. உடைஞ்சதும் இவர் மெல்லமா போய் வைகுண்டத்துக்கு போய் இவர் கேட்கிறார், you know இது மாதிரி நான் எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு பகவான் நாராயண்கிட்ட கேட்க, அதுக்குள்ள பார்த்தா இங்க உலகத்துல வந்து எல்லா இது இருக்கு இல்லையா, இந்த டே டு டே அஃபேர்ஸ் அதெல்லாம் முடிஞ்சு கெட்டு போச்சு. என்னன்னாக்கா அக்னி ஏத்தினா வராது, தண்ணி வர வேண்டிய இடத்துல வத்தி இருக்கும், மழை பெய்யாது. ஏன்னா இவங்கெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க, இவங்களுக்கு பவர்லெஸ் ஆயிட்டாங்க. தேவர்கள் யாரெல்லாம் இதுக்கு இன்சார்ஜோ அவங்கெல்லாம் பவர்லெஸ்ஸா இருக்கிறதுனால, அதனால இவங்களுக்கு வந்து பவர் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தங்கள் வந்த வரவும் பகவான் விஷ்ணு சொல்றார், இது மாரி சீர்சாகரம் இந்த திருப்பாற்கடலை கடைஞ்சு you know கடைஞ்சாக்க இதுல இருந்து என்ன அப்படின்னாக்க அந்த சமயத்துல வந்து அந்த அசுர குரு சுக்கிராச்சாரியார், சுக்கராச்சாரியார்கிட்ட ஒரு மந்திரம் இருக்கு,
சரி.
ம்.
சஞ்சீவனி மந்திரம். அதாவது யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவர் வந்து உயிர் கொடுத்துட்டே இருப்பார், உயிர் கொடுத்துட்டே இருப்பார். அது பகவான் சிவனால கொடுக்கப்பட்ட ஒரு சஞ்சீவனி மந்திரம். அதனால என்ன ஆகுதுன்னா அந்த போர் ஆரம்பிக்கும் போது இவங்க நம்பர் கூட இருக்கு. யார் நம்பர்?
அரக்கர்கள்.
தேவர்கள் நம்பர் கூட இருக்கும்,
தேவர்களோட நம்பர்.
ம்.
அப்புறம் அப்புறம் அது
அரக்கர்கள் இவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
ம்.
கம்மியாகுது, அது கொஞ்சம் பேர் இறக்குறாங்க.
ம்.
ஒரு
அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பேர் ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆறாங்க. அப்புறம் பார்த்தா ஏன்னா இவங்க செத்தவங்க எல்லாம் திரும்பி வந்துட்டு இருக்காங்க, இங்க செத்து போனவங்க செத்து போயிட்டு இருக்காங்க, புரியுதா? அது மாதிரி ஆக அதுல அப்படிதான் எல்லாம் போறது இவங்களுக்கு. இப்ப அதுக்கு ஒரே ஒரு இது என்ன அப்படின்னாக்க, அதுக்கான விமோச்சனம் என்னன்னாக்க இந்த அமிர்தத்தை எடுக்கிறது அப்படின்னு சொல்ல, அமிர்தத்தை எப்படி எடுக்கிறதுனாக்க இந்த திருப்பாற்கடலை களைஞ்சாக்க கடைஞ்சாக்க அதுல இருந்து அமிர்தம் வரும் அப்படின்னு சொல்ல, அதை குடிச்சாக்க அதை சாப்பிட்டாக்க இது வந்து
அழிவு கிடையாது,
சாதாரண
அழிவு கிடையாது.
இம்மார்டாலிட்டி
அழிவு கிடையாது அப்படின்னு சொல்ல, சாவு வராதுன்னு சொல்ல, அதற்காக இந்த பர்வதத்தை போட்டு இவங்க வந்து கடையிறாங்க. கடையும் போது அது பேலன்ஸ் இல்லாம ஆடுது, மந்திரா பர்வதம், ரைட்?
அந்த மந்திரம் பண்ணணும்.
பேலன்ஸ் இல்லாம ஆடுது. அதுக்கான ஒரே ஒரு கண்டிஷன், ரெண்டு கண்டிஷன் கொடுக்குறாரு பெருமாள் இந்திரனுக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னாக்க, உன்னால ஒண்டி இதை பண்ண முடியாது, நீயும் அரக்கர்களும் சேர்ந்தாதான் பண்ண முடியும்.
ம்.
ஓகே, நம்பர் ஒரு கண்டிஷன். நம்பர் ரெண்டு, இதை வந்து மத்து போட்டு கடையறதுக்கு வாசுகி நாகத்தை யூஸ் பண்ணி ஆகணும். அந்த வாசுகி நாகத்தை தலை சைடு நீ இருக்கக்கூடாது. ஏன்னாக்க தலை சைடு நீ இருந்தீன்னாக்க விஷம் கக்கும்,
விஷம்
விஷம் கக்கும்.
அது கக்கினா நீ இறந்து விடுவ. அதே இது அவங்க இருந்தாங்கன்னாக்க அதை அவங்கள வந்து சுக்கராச்சாரியார் வந்து சஞ்சீவனி மந்திரத்தால எழுப்பி விட்டுருவார்.
பொழைக்க வச்சு.
அதனால அவங்க சாக மாட்டாங்க. அதனால நீ வந்து வால் சைடு இருக்கணும், நீ எப்படி வேணுமோ பார்த்துக்கோ அப்படின்னு. அதனால நாக இந்த வாசுகி நாகத்தை வச்சு கலக்கும் போது பார்த்தா அந்த மலை வந்து ஆடுது, அது பேலன்ஸ் இல்லாம. அப்பதான் வந்து பெருமாள் வந்து கஷ்யப அவதாரம் ஓகே எடுத்து கீழே வந்து ஆமையா வந்து அந்த ஆமைக்கு ஓடு வந்து ஸ்ட்ராங்கான ஓடு, அது மேல அது மேல அந்த மலையை தாங்க மலை வந்து அதை வச்சு இவங்க கடைய அதுல இருந்து நிறைய விஷயங்கள் வருது.
ம் கீழே இருந்து
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து காமதேனு வர்றது.
காமதேனு
காமதேனுவை வந்து ரிஷிகள் எல்லாம் எடுத்துக்கிறாங்க, ரிஷிகளுக்காக. அப்புறம் அது மாதிரி வந்து ஹைராவதம், ஓகே, இது மாதிரிலாம் நிறைய அவங்க அது மாதிரி வந்து சாராய தேவி வரா தெரியுமா? நீங்க இப்ப நினைப்பீங்க இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்குன்னு, கிடையாது.
இது தெரியாது.
சாராய தேவி, சாராயத்துக்கும் தேவி உண்டு.
தேவி இருக்கு.
ஓகே, சாராய தேவி யார் எடுத்தது?
தெரியாது.
அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
ஓ.
சாரா சாராய தேவி அரக்கர்கள் எடுத்துக்கிறாங்க. அதனால்தான் இதை ப்ரமோட் பண்றவங்க எடுக்கிறவங்க இவங்கெல்லாம் பார்த்தா ராட்சச கூட்டமா தான் இருக்கும்.
கண்டிப்பா குணங்கள் இப்போ
ஓகே, ஏன்னா நான் சொல்லு, என் மேல யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். இது வந்து இதுதான் நம்ம புராணங்கள் சொல்றது. ஓகே, ஸோ அப்புறம் வந்து கௌஸ்துப மணி வரும். கௌஸ்துப மணி ஒரு ஆபரணம், அதை வந்து விஷ்ணு பகவான் எடுத்துக்கிறார். ஓகே, விஷ்ணு பகவான் கௌஸ்துப மணி. அப்புறம் அதுல இருந்து மகாலட்சுமி வராங்க. மகாலட்சுமி வந்தாக்க இவங்க ரெண்டு பேரும் கல் யார் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சண்டை வந்தது. யாருக்கு? தேவர்களுக்கும். அதுக்கு முன்னாடி வந்து இது வருது, விஷம் வருது, ஹலாகல் விஷம். விஷத்தை வந்து எல்லாரும் அதிரடிச்சு ஓட அதை வந்து இவங்க ரிக்வஸ்ட் பண்ண
எடுக்கணும்.
சிவன்
சிவபெருமான் பிடிச்சிருவாரு
சிவபகவான் அதை குடிக்க அம்மா வந்து கழுத்தை பிடிச்சி நிறுத்துறாங்க. ஏன்னோ எல்லா ஒய்ஃபும் பண்றது என்ன
நீலகண்டன்.
கழுத்தை கட்டு.
இங்க அம்மா நல்லதுக்கு தான் பிடிச்சாங்க.
அப்படி நான் யாரும் கெடுதலுக்கு பிடிச்சாங்கன்னு நான் சொல்லலை. ஓகே, கழுத்தை பிடிக்கிறது அதான், அதோட நிறுத்தியாச்சு. ரைட். ஸோ இன்ஃபேக்ட் இதுல இங்க வந்து பள்ளி கொண்டான்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? திருப்பதி சுருட்டப்பள்ளி, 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 கரெக்ட்.
பள்ளிக்கொண்டான் வெள்ளூர் பக்கம். ஓ
சுருட்டப்பள்ளியில தான் வந்து அங்க சிவபகவான் வந்து அம்மா மடியில ரெஸ்ட் எடுக்கிறார். அந்த ஒரு நிமிஷம் இந்த இதுல
தலை மயக்கத்துல
ஓ
you know அது ஒரு திருப்பதி போயிட்டு வந்தேன்னு சொல்றாங்க.
அந்த விஷத்தோட பாதிப்புல
திருப்பதி போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா மேல போயிட்டு அட்டண்டன்ஸ் கையெழுத்து போட்டு வந்துருவோம்.
ம்
You know ஆனா திருப்பதியில பாக்குறதுக்கு அவ்வளவு இடங்கள் இருக்கு. மினிமம் மூணு நாள் தேவை திருப்பதி பாக்குறதுக்கு.
ஓகே, அகஸ்திய மகர்ஷியோட ஆசிரமம் இருக்கு, எவ்வளவோ இருக்குங்க. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கே கதை தெரியாது. ஓகே, சோ சுருட்டப்பள்ளியில வந்து எப்போதுமே வந்து நாராயண பகவான் தான் பள்ளி கொண்டு பார்த்திருப்பீங்க. இங்க வந்து சிவன் பள்ளி கொண்டு இருப்பார். அது அம்மா மடியில தலையை வச்சு தேவர்கள்லாம் வந்து வேண்டிட்டு இருப்பாங்க, இவருக்கு எழுந்திருக்கணுமே இவர்னு. எல்லாம் அந்த ஹலாகல் விஷம் குடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் கடைசியா மகாலட்சுமி வர. மகாலட்சுமி வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, யார் கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்பதான் வந்து இவங்க போய் பிரம்மாட்ட போய் சொல்றாங்க, ஏன் வந்து இவங்க என்ன இப்படி வந்து மாயையில இப்படி ரெண்டு பேரும் இப்படி பைத்தியமாட்டா இருக்காங்களே, நான் வந்து மகாவிஷ்ணுவுக்கு சொந்தமானவ, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இவங்க வந்து வராங்களே அப்படின்னு. அப்ப பிரம்மா வந்து ஒரு ரூல் செட் பண்றார். என்ன ரூல்னா, இது மாதிரி வந்து மாலை எடுத்துட்டு வருவாங்க. வந்தாக்க யார் கழுத்துல இப்ப அவங்க மாலையை போடுறாங்களோ அது அதான் அவங்க தான் புருஷன் அப்படின்னு. ஓகே, யாரும் யாரும் வந்து மற்றவர்கள் யாருக்கு மாலை கிடைக்கலையோ அவங்க யாரும் சண்டை போடக்கூடாது.
அதான் சுயம்பரம்.
ஏன்னா பொண்ணோட கல்யாணத்தோட ரைட்டு, ஓகே நல்லா கேட்டுங்க, பொண்ணோட கல்யாணத்தோட ரைட்டு அப்பா அம்மா இல்ல, அண்ணன் தம்பி கிடையாது, பொண்ணு கையில தான் இருக்கு அப்படி என்று ஒரு நிர்ணயம் படுக்கிறார்.
ம். அவங்க
ஓகே, அதுக்கு பேர் தான் சுயம்வரம் அப்படின்னு சொல்றது. ஆரம்பிக்கிறது அங்கதான். ஓகே, சுயம்வரம் சொல்லிட்டு மாலை எடுத்து போடுறது அப்படின்னு. அதை வந்து அந்த மாலை எடுத்துட்டு வர அம்மா அம்மா வந்து அப்ப சிவ விஷ்ணு பகவான் வர, விஷ்ணு பகவான் கழுத்துல போட்டு விஷ்ணுவோட லக்ஷ்மி நாராயணனாக ஐக்கியமாறாங்க. ஓகே, இது எல்லாம் நடக்குது. இது நடந்ததுக்கு அப்புறம் அமிர்தம் வர, அமிர்தத்திலிருந்து அந்த அமிர்தத்தை எடுத்து தன்வந்திரி வர்றார். தன்வந்திரி மகாபிரபு. ஓகே, தன்வந்திரி என்ன, நம்ம வந்து எந்த வீட்டுல நோய் இருக்கோ இந்த ஸ்லோகத்தை சொன்னாக்க அந்த வீட்டுல நோய் இருக்காது. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வமய விநாசாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.
தன்வந்தராய ஹஸ்தாய சர்வமய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः.
ஓம் நமோ தன்வந்தரயே நமஹ. இதை எடுத்துட்டு வர்றார். வந்தாக்க அப்பதான் இவங்க வந்து அவங்களை துரத்துறாங்க ராட்சசர்கள் அதை எடுக்கிறது. அப்ப அவர் பன்னெண்டு ஸ்டெப் வைக்கிறார். பன்னெண்டு முடியறதுக்குள்ள மறையறதுக்குள்ள பன்னெண்டு ஸ்டெப் வைக்கிறார்.
ஸ்டெப்ஸ்
அந்த அவதாரத்தோட அதான் விஷ்ணு பகவானுக்கு வந்து பத்து அவதாரம் கிடையாது, எவ்வளவோ ஆயிரம் ஆயிரம் அவதாரம். அதுல பத்து அவதாரம் நம்ம ஃபேமஸா சொல்றோம்.
முடியல.
You know பன்னெண்டு ஸ்டெப் வைக்க, அந்த பன்னெண்டும் பிரயாக்ல, அதான் வந்து பன்னெண்டு மாதவர் என்று கூறப்படுகிறது. அங்க போனாக்கா பன்னெண்டு கோயில் இருக்கு. அதனால்தான் ஒரு நாள் இப்படி நீங்க ரெகுலரா போகும்போது அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஓகே, வேணி மாதவ், பத்ம மாதவ், சக்கர மாதவ் அப்படிலாம் வந்து பன்னெண்டு மாதவ் ஸ்தலங்கள் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து அவர் அவதாரத்தை முடிக்கும் போது எல்லாம் அழறாங்க, எங்களை இந்த மாதிரி ராட்சசர்கள் கையில விட்டுட்டு போயிட்டீங்களே அப்படின்னு அழ, அந்த இவங்க வந்து பகவான் சொல்றாரு, இல்ல நான் இங்க வந்து கால் வச்ச இடத்த பன்னெண்டும் பன்னெண்டு மாதவ கஷேத்திரங்களாகி உங்களை காப்பாத்தும் என்று கூற, அதுதான் பிரயாக சுத்தி இருக்கிற பன்னெண்டு மாதவ கஷேத்திரங்கள். அதுதான் எல்ல தெய்வம், அதுதான் காப்பாத்தும் தெய்வம் அங்க. ஓகே, வேணி மாதவ். இதுல மூணு மாதவ், நம்மளோட காசி யாத்திரை வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு மாதவ் ரொம்ப ஃபேமஸ். ஓகே, சிரார்த்தம் பண்றவங்க எல்லாம் பண்றாரு. இது ராமேஸ்வரத்துல சேது மாதவ், பிரயாக்ல வேணி மாதவ், காசியில பிந்து மாதவ். இது மூணுத்துக்கும் தரிசனம் பண்ணி பிண்டதானம் பண்றதுதான் நம்ம சிரார்த்தத்தோட முறைகள். ஓகே, ஸோ இந்த இதாய் அதுக்கப்புறம் தான் மோகினி அவதாரம் எடுத்து, மோகினி அவதாரம் முடிச்சதுக்கு அப்புறம் அப்பதான் இவர் வந்து எல்லாம் இந்த பொன்னாட்டம் வர எல்லாருக்கும் திரும்ப சண்டை வருது, யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொல்ல, அரக்கர்கள் வந்து எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல, அதை வந்து இவங்க வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்க. இன்னும் இது பெரிய கதை, நான் வந்து ஷார்ட்டா முடிக்க போறேன். இதை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அங்க வந்து ஒரு ராட்சசன் வந்து தேவர்கள் ரூபத்துல உட்கார, அதை வந்து சூரிய சந்திரர்கள் காட்டி கொடுக்கும்போது அப்ப இவர் வந்து இவர் வந்து கொடுக்க, you know பகவான் வந்து அமிர்தத்தை கொடுக்க, அவங்க வந்து அதை வாயில போட இந்த கழுத்து கட்டாகுது.
தலையில ராகு Ketu.
Rahu Ketu,
Rahu Ketu அந்த கழுத்து கட்டாகும் போது அந்த அமிர்தம் தோஞ்ச ரசம், ரத்தம் இருக்கு, அமிர்தம் தோஞ்ச ரத்தம், அது நாலு சொட்டு கீழே விழுது. அமிர்தம் விழல, எது விழுது?
அமிர்தம் தோய்ந்த ரத்தம்.
ரத்தம் நாலு சொட்டு விழுது. ஒரு சொட்டு வந்து பிரயாக்ல, ஒரு சொட்டு வந்து
Haridwar,
Haridwar, ஒரு சொட்டு வந்து நாசிக், ஒரு சொட்டு வந்து உஜ்ஜைன்ல.
Nashik, Ujjain,
okay, இந்த நாளும் தான் வந்து கும்பமேளா கஷேத்திரங்களாக கொண்டாடப்படுது.
That's why four places Kumbh Mela.
ஒன்னு ஒன்னுத்துக்கும் பன்னெண்டு வருஷம் ஒரு முறை இந்த செலிப்ரேஷன் வரும். இதுல வந்து பிரயாக்ல வந்து இப்ப நீங்களாம் வந்திருந்தீங்க மகா கும்பம், இது வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு.
Maha Kumbh Mela.
ஆனா இதுல வந்து நாலுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னன்னாக்க எவ்வரி ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை அர்த்தா கும்பம் நடக்கும்.
Ardha
அதுல வந்து அது வந்து பிரயாகலையும் ஹரித்வார்ல ஒண்டி தான் நடக்கும். ஓகே, அர்த்தா கும்பம். இதை தவிர பிரயாக்ல வருஷா வருஷம் நடக்கும் மாக மேளா அப்படின்னு வருஷா வருஷம் நடக்கும். ஓகே, இதை தவிர
Come, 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 come.
இதை தவிர மாக மேளா தவிர இப்ப இப்ப
You can sit please.
உட்காருங்க.
நாசிக் நாசிக்லையும்
Sit, sit.
மேல மேல உட்காந்துக்கோ.
உஜ்ஜைன்லையும்
மேல உட்கார போறீங்களா? ஓ.
உட்காந்துக்கோங்க, அங்க உட்காந்துக்கோங்க. மேல இடம் இருக்கியா?
நாசிக்லையும் உஜ்ஜயின்லையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இது மாதிரி வித்தியாசங்கள் உண்டு. ஓகே, இதுதான் கும்பமேளாவோட பத்தின விவரங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கதான் நீங்க வந்திருந்தீங்க. அருமையான அருமையான எழுபது கோடி பேர் வந்திருந்தாங்க.
ஸோ இப்போ பிரயாக்ராஜ்ல ஆறு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பமேளா நடக்கும்.
அர்த்த கும்பம் அங்க வருஷா வருஷம் நடக்கும் பிரயாக்ல.
அர்த்த ஆ
அது கும்பமேளா இவ்வளவு பெருசா இருக்காது, மாகு மேளா நடக்கும், எவ்வரி வருஷம் நடக்கும்.
ஸ்மால் ஸ்கேல்.
ஓகே, ஆனா இவ்வளவு இவ்வளவு பேர் வர மாட்டாங்க. நிறைய சாது சந்துக்கள் வருவாங்க. அங்க வந்து ஒரு மாசம் வந்து தரையில படுத்து தூங்கி அங்க வந்து தவம் இருப்பாங்க மக்கள். இந்த கும்பமேளா சமயத்துல, மா மாகு மேளா சமயத்துல அவங்க வந்து வெளியில பிரசாதம் சாப்பிட மாட்டாங்க.
ம்
அவங்களே சமைச்சு விறகு கொண்டு வந்து சமைச்சு அங்கேயே குடிசை போட்டு டென்ட்டு போட்டு தங்கி அங்கேயே அவங்களே சமைச்சு அவங்க வெளில யாரும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ஒரு பத்து லட்சம் பேர் வருவாங்க வருஷா வருஷம் அங்க.
ம்
அங்கேயே தங்கி அந்த ஒரு மாசம். எப்படி இந்த ஐயப்பன் கோயில் முன்னாடிலாம் நிறைய இது பண்ணி வீட்டுல எல்லாம் தங்க மாட்டாங்க. இப்பெல்லாம் நிறைய மாறி போச்சுன்னு கேள்விப்படுறேன். ஓகே, முன்னாடிலாம் வந்து வீட்டுல தங்க மாட்டாங்க ஐயப்பன் கோயில் போறவங்கலாம் இல்லையா, எல்லாம் வெளில அந்த ஒரு மண்டல காலம் தங்குவாங்க, வெளில வெளில தங்கி அப்படிதான். அது மாதிரி ஒரு கடுமையான ஒரு தவம் இருக்க இடம் இது. ஓகே, ஸோ அது மாதிரி வருஷா வருஷம் நடக்கும். சாது சந்துக்கள் வருவாங்க, ஆச்சாரியர்கள் வருவாங்க, குருக்கள் வருவாங்க. ஆனால் ஜென்ரல் பப்ளிக் அவ்வளோ இல்லை. You know, அர்த்தா கும்பத்துல கூட்டம் வரும். இப்போ வந்ததுல பாதி கூட்டம் வரும்.
ம்
அதனால தான் அது அர்த்தா கும்பம். ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். பன்னெண்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை பெரிய கும்பம், மகா கும்பம் வரும். இப்ப இப்ப இதை விட்டுட்டேனே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குட் நியூஸ். யாருக்கு குட் நியூஸ் தேவை? ஓகே, இருபத்தி ஏழு, இப்ப நம்ம இருபத்தஞ்சுல இருக்கோம். ஓகே, என்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜ் வருது டெய்லி. ஓகே, தமிழ்ல வரும், தெலுங்குல வரும், ஹிந்தியில வரும், இங்கிலீஷ்ல வரும். உங்களுக்கு தேவைன்னாக்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் எடுத்து அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரும். இது எல்லா நியூஸும் வந்துட்டு இருக்கும். இது வந்து இருபத்தி ஏழு ஜூன் ஜூலைல வரப்போகுது. இந்த இது வந்து நாசிக்ல வரப்போகுது வர்ற இதுல. ஓகே, ஸோ நீங்க வந்து பிளான் பண்ணணும்னா இப்பயே பிளான் பண்ணிக்கலாம். ஓகே, பிளான் பண்ணி நீங்க வந்து June July of twenty twenty seven நீங்க அங்கே வரலாம். வந்து கும்பமேளால நீங்க வந்து பங்கெடுக்கலாம். ஓகே, இது இதை பத்தி கும்பமேளா. இதை இந்த கேட்டவங்க, சொன்னவங்க, பார்ட்டிசிபேட் பண்ணவங்க, ஹோஸ்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் வீட்லேயும் அமிர்தம் நிறைஞ்சிருக்கும். நோய் நொடி இல்லாமல் தன்வந்திரி கதையை கேட்டவங்களுக்கு இது இந்த கலத கதையோட பலனாக கூறப்படுகிறது. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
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 ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.